வெங்கடேஷ் எங்க பேட்ட எவ்ளோ நேரம் கூப்பிடற காதல விழா ஏய் சிலுக்கு என்ன காலையே சவுண்ட் அதிகமா உன்கிட்ட எத்தனை சிலுக்கு படிக்கும் போது நம்ம பசங்களாம்

அந்த கீ தான் கொண்டு சொன்னேன் பாடு டே வெங்கடேஷ் ரொம்ப ஓவரா பேசுற ஜாக்கிரத தான் பேசுற அதே ஓவர்ன்றா பையன் வேர்வ சிந்தி சைக்கிள்ல ஜெயிச்சு கொண்டு வந்திருக்கான் ஏதோ சுட்டு வந்த மாதிரி சொல்றா காலேஜ் படிக்கும்போது ஓசி பைக் ஓட்டி என்ன கரெக்ட் பண்ணதோட சரி அதுக்கு அப்புறம் எங்க இருந்தால் பைக் ஓட்டி நான் பார்க்கல டேய் வெங்கடேஷ் குடி ஹ்ம் சரி வெங்கடேஷ் ஒரு நிமிஷம் உன் பொண்டாட்டிங்கறத மறந்துட்டு உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா எப்பவும் அப்படிதான் கேட்பா கேளு சரி நீதான் பைக் ஓட்ட மாட்டேங்கற உன் பையன் இன்ஜினியரிங் ஃபைனல் இயர் படிக்கிறான் அவனுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்கலாம்ல அடி போடி இந்த வயசுல கரர் புருனு வண்டி ஓட்டறவளா 40 வயசுக்கு மேல இடுப்பு வலிக்குது முதுகு வலிக்குது சுகர் பிபி ன்னு படுத்துறான் என் பையன் குழந்தையில இருந்தே சைக்கிள் ஓட்டறான் அவன் 60 வயசு இப்படி தான் இருப்பான் உனக்கு என்ன தெரிய போது இப்ப டிஃபன் ரெடி பண்ணு நான் ஷாப்பிங் போயிடுறேன் ஓ ஷாப்பிங் இங்க பக்கத்துல இருக்க ஊளவர் சந்தைக்கு போய் ரெண்டு முருங்க ரெண்டு கட்டி ஈர நால நெலிகா வாங்கிட்டு வர்றதுக்கு பேரு ஷாப்பிங். நீ படிச்ச முட்டாள் ரீ. இங்கிலீஷ்ல கடைக்கு போயிட்டு டுறறதா ஷாப்பிங்னுவாங்க. நான் சந்தைக்கே போறேன். சொல்லுங்களா? ம். இது கூட தெரியல. கேட்ட ப்ரொபசர் பொண்ணு. என்னதே? வரட்டா தில்கு. டேய், பொண்ணு எத்த தடவை சொல்லிருக்கேன். சிலக்கு சிலக்குற கூப்புடா. போடா, போ. ஒட்டிக்கிறதுக்கு engineer-ஆ வரணும் ஆ, பச்சக்றே. சின்ன வயசுல ஒரு வேளை silk படுமா பார்த்திருப்பானோ?

நமக்கு கல்யாணம் நடந்த நாள்ல இருந்து உங்க வீட்டு வாசப்படியத்தை நான் மிதிச்சிருக்கா இல்ல மிதிக்கிறாப்ல எனக்கு அவங்க மதியாரி கொடுத்துருக்காங்களா மதியாத தலைவாச மிதிக்காதுன்னு எங்க பாட்டி சொல்லி இருக்கு எனக்கு உங்களை பத்தி தெரியுங்க நான் என்ன உங்களை எங்க அம்மா வீட்டுக்கா கூப்பிட்டேன் நிச்சயதார்த்தம் தூவா கூடியில பொண்ணு வீட்லயா நீங்க மச்சா முறைக்கு வந்து நின்னா போதும் வெத்தலை பாக்க தட்டெல்லாம் எங்க தாய்மாமா மாத்திட்டு வரா யாரு அந்த ஜெமினி கணேசனா ஆமா அவரேதான் தாய்மாவது கிளம்புங்க ம் போங்க

வாஷிங் மிஷின் தானே கொஞ்சம் பொறுத்துக்குங்க ஆடி தள்ளுபடியில வாங்கி தரேன் வேற என்ன வேணும் வர வர உனக்கு மறதி அதிகமா போச்சு சொல்லாமலே போய்கிட்டு இருக்க வர சொல்லிட்டு தானே போன எப்ப உன்னு சொல்லிட்டு போவியே ஓ அதுவா ஐ லவ் யூ black கமல் ஐ லவ் யூ டூ டாலி உனக்காக எல்லா உனக்காக பேங்க்ங்க யாராவது பார்த்து புறாம போட போறாங்க அம்மா கிட்ட பால் குடிச்சேன் அப்புறம் பெரியம்மா சின்னம்மா பக்கத்து விட்டு மோர்காரி எல்லார்டையும் பால் குடிச்சேன் எப்ப எங்க அருமை அப்பா பால்ன்னு பேர் வச்சானோ அப்பலேந்து பால் பாத்திரத்தை கழுவுறதே பொழப்பா போச்சு கழி அண்ணே

ரொம்ப நாளா கெடுக்கிட்டு இருந்தேன் போன வாரம் கோலா விட்டு போன அங்க பச்சேசி பண்ணது வாங்கியும் கொடுத்து வாழ்க்கையும் கெடுத்துக்கு அந்த புள்ள அடுத்த மாசம் வாஷிங் மிஷின் வாங்கி தரம் சொல்லிருக்கா இன்னமேல துணித வைக்கிற வேலை மிச்சம் உனக்கு என்னப்பா கொடுத்து வச்சுவேன் என்ன பாரு ரோட்டோர பால் பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன் யோ நீ ரோட்ல எழுதிட்டு இருக்க நான் வீட்டுல எழுதிட்டு இருக்கேன் அவ்வளவுதான் அது வெளியே தெரியாது இல்ல சரி அதை விடு தெரியாம தான் கேக்குறேன் உனக்கு சூடு சொன்னா இல்லையா எதுக்கு எதுக்கு யாருக்கு பொண்டாட்டி சம்பாதித்துல மூணு வேளை உட்காந்து கொட்டிக்கிறியா அதுக்கு யோ ஆணும் பண்ணு சரி இல்ல சொத்துல பங்கு கேக்குறாங்க எத்தனையோ வீட்டுல

நாங்கன்னா சிங்க பரம்பரை பெண் சிங்க வேட்டைக்கு போவோம் ஆண் சிங்க உட்கார்ந்த இடத்துல சாப்பிடுவோம் உனக்கு தெரியும்ல சரி அத விடுறா மேட்ருக்கு வாடா வந்து பத்து நிமிஷம் ஆச்சு நீ இந்த மேட்ருக்கு வர மாட்டேங்கிற இல்ல புது வர ஏய் அவ யாரும் தெரியும்ல அவளதானே வெற்றியோட முடிச்சிட்டு வாரே வரட்டுமா வா வா வா

இதுதான் ஒற்ற கம்பு யாருங்க நீங்க நான் அப்புறமா சொல்றேன்டா அவ சுமதி நாக கடக்கார மாதானே உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியும் அவளையும் தெரியும்டா

உங்க அப்பன்டி சொல்ல மாட்டே அந்த புல்ல அப்பன்டி சொல்ல மாட்டே பாத்தியா பார்க்குள்ள எத்தனை பேர் இருக்காய்ன்னு இது புல்ல அண்ணன் கண்ட்ரோல் தே மாசம் மாசம் கரெக்டா சந்தா கட்டுறாங்க நீ உன் சந்தா வேடு ரெண்டாயிரம் ரூபாய் தானே இருக்கு பரவாயில்லடா குர்ரா ரெண்டாயிரம் சரி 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 இந்த பிள்ளைக்குதான் இந்த ரேட்டு வேற பிள்ளையோட வந்தா டபுள் ரேட்டு பாத்துக்க புரியுதா வரமா புதுசா இருக்கு அடுத்து இதை கனெக்ட் பண்ண வேண்டியதே ரெண்டு

அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது